காரைக்கால் பாரதிய ஜனதா கட்சியில அங்க வந்து விவசாய அணியினுடைய மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய விஜயகுமார் என்பவர் அவருடைய குடும்பத்தோட ஆந்திராவுக்கு போய் அவருடைய பெண் குழந்தைக்கு, அவருடைய குழந்தைக்கு பக்கவாதம், அவருடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக ஆந்திராவுக்கு போயிட்டு திருப்பி காரைக்காலுக்கு புவனகிரி வழியா வர்றார். அங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த குண்டர்கள், சமூக விரோதிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஒன்றிய செயலாளர் முல்லை மாறன் அவருடைய தலைமையில உச்சபட்ச குடிபோதையில ஒரு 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 மனுஷன் குடும்பத்தோட போயிட்டு இருக்கான், பெண் குழந்தையோட போயிட்டு இருக்கான். பிரச்சனை பண்ற வர்றவங்க கூட ஒருத்தன் குடும்பத்தோட இருந்தானா பிரச்சனை பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அவரை வந்து அடித்து காயப்படுத்தி அவருடைய மனைவியை தகாத வார்த்தைகளால பேசி, அவருடைய பெண் குழந்தையை தகாத வார்த்தைகளால பேசி, அவருடைய வாகனத்துல அவருடைய கார்ல இருந்து BJP கொடிய கிழித்து எறிந்து பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதற்கு நாங்க 25ஆம் தேதி காவல் மாவட்ட எஸ்பியிடம் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம். 25, 23 சம்பவம் நடக்குது. 24 பாதிக்கப்பட்ட அந்த விஜயகுமார் என்கிற நபர் காரைக்கால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாரு. 25ஆம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்தும் இப்ப வரைக்கும் எஃப்ஐஆர் பதியப்படலை. அது மட்டும் இல்லாம இந்த மோசமான இந்த செயலை செய்த நான் அந்த சிசிடிவி காட்சிகளை உங்க நான் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் கொடுக்குறேன். அந்த காட்சிகளை சிசிடிவிய ஒரு கடையில இருந்து நாம வாங்குறோம், BJP காரங்க வாங்குறாங்க. தமிழக காவல்துறை அந்த கடைக்காரரை போய் மிரட்டுது, ஏன் சிசிடிவி காட்சியை கொடுத்த அப்படின்னு. அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் செய்கிற அராஜகங்களுக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் செய்கிற மக்களுக்கு எதிரான சமூக விரோத செயல்களுக்கு தமிழக காவல்துறை ஆதரவாக நிற்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி.